Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திருமிகு sri vidhya அவர்கள். வணக்கம். சீமான் அவர்கள் தொடர்ந்து சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவிச்சுட்டே இருக்கிறத பார்க்க முடியுது. ஒரு ஒரு மணி நேர ஒரு பேச்சு அது. அந்த பேச்சில் பல விஷயங்களை குறித்து பேசுறாரு. ஆனால் அது ஹைலைட்டாக பார்க்கப்படுறது அவர் கெட்ட வார்த்தை பேசினதும் காவல்துறையை கடுமையாக திட்டுனதும் அப்படின்றது தான் நம்ம பெரிய பேசுபொருளாக இருக்கு. அந்த பேச்சை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? உங்களுடைய முதல்கட்ட பார்வை என்ன?
இல்லை, நான் ஏற்கனவே சொன்னதுதான். சீமான் அப்படிங்கிறவர் வந்து ஒரு சைக்கோபாத், மனநலம் பாதிக்கப்பட்டவர், சிந்தனை பிறழ்வு உடையவர். அது ஒரு நோய் அவருக்கு இருக்கு. அப்போ ஒரு மணி நேரம் பேசியிருக்கிறாரு. அதுல மிக முக்கியமா பார்க்கப்படக்கூடிய கருத்துகள், அது கருத்துன்னு சொல்லக்கூடாது, ஒரு வன்மம் நிறைந்த பேச்சு. அவர் பேசினதுல அந்த ஒரு போர்ஷன் இருக்கு இல்லையா, இதுதான் பார்க்கப்படுது அப்படின்னு இருக்கு இல்லையா. ஏன் பார்க்கப்படுது அப்படின்னா, ஒரு கட்சின்னு ஒன்று வச்சுக்கிட்டு அதுல நான் ஒரு தலைவன் அப்படிங்கிற பொறுப்புல இருந்துக்கிட்டு இப்படியெல்லாம் ஒருத்தனால பேச முடியுமா அப்படிங்கறனால ஹைலைட் ஆகுது. என்னடா அது ஒரு கட்சி வச்சிருக்காருன்றாங்க, தற்கொலை மாதிரி பேசிட்டு இருக்கிறான், தலைவன் சொல்லிட்டு இருக்காரு இல்லையா. ஆனா பேச்செல்லாம் எப்படி இருக்கு? ரொம்ப அநாகரிகமாக, ஆபாசமாக, இவரை போன்றே சிந்தனையில் சிந்தனை திறனில் பாதிப்பு ஏற்பட் ஏற்பட்டவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களை வந்து ஒரு கும்பலா திரட்டணும் அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்கு. அவருடைய பேச்சுல ஏதாவது அவருடைய கட்சியோ கட்சியினுடைய கொள்கையோ அதனுடைய செயல் திட்டங்களோ எதிர்கால திட்டங்களோ இல்ல அவர்களுடைய கட்சிக்காரர்களை கொள்கை வழிப்படுத்தும் தொண்டர்களாக மாற்றுவதோ ஏதோ ஒண்ணு இருக்கான்னு பாத்தீங்கன்னா கிடையாது. முழுக்க முழுக்க அவதூறு, ஆபாசம், வன்மம், வெறுப்பரசியல் இதுதான் பேசிட்டு இருக்காரு. தொடர்ந்து அவர் ஏன் இப்படி பேசுறாரு அப்படின்னா, சில்லற பொறுக்கி வேற எப்படி பேசுவார், அதான் பண்ணுவார்.
இல்லை, அதாவது அந்த முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு மணி நேரம் பேச்சு அது. அதில் ஆரம்பத்துல இருந்து வயநாடு நிலச்சரிவு குறித்து பேசுறாரு, இயற்கை குறித்து பேசுறாரு. ஆனால் இது திமுகவினர் வந்து எது எதெல்லாம் ஹைலைட் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணலாமா, இந்த மாதிரி அவர் ஆபாசமா பேசுன சில விஷயங்களை மட்டுமே மேற்கோள் காட்டுறாங்க அப்படின்றத எப்படி எடுத்துக்கிறது நம்ம?
சார், அவர் வந்து இயற்கையை பத்தி பேசினாரு, வயநாடை பத்தி பேசினாரு அப்படிங்கிறதுலாம் நம்ம இங்க வந்து பிரச்சனை இல்லை. அதெல்லாம் பேசினல, அதை பத்தி மட்டுமே பேசிட்டு போறதுக்கு என்ன? ஏன் நீ திமுகவை பற்றியும் திமுக தலைவர்களை பற்றியும் ஆபாசமாக அவதூறாக பேசுற? நாங்க வேற ஏதாவது சொல்றோமா? நீ வேற ஏதாவது பேசின நாங்க அதை பத்தியெல்லாம் உங்ககிட்ட நாங்க வந்து ஏதாவது கேட்கிறோமா? ஏன் அநாகரிகமாக பேசுறாங்க ஒரு கேள்வி இருக்குல்ல சார். இயற்கையை பாதுகாக்கிறோம், அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு. பொதுவாக ஒண்ணு சொல்றேன் சார், சீமான் ஆகட்டும் அந்த கட்சியில் இருப்பவர்களாகட்டும் பிராக்டிக்கலா எது நாட் பாசிபிளோ அதை பேசுறது, அறிவியலுக்கு புறம்பாக பேசுவது. சார், மனித சமூகமே இந்த இயற்கைக்கு எதிராக தான் இருக்கக்கூடிய ஒரு உயிரினம். மனித சமூகம் இல்லைன்னா பூமி இயற்கை நல்லா இருக்கும்ல.
அப்ப இதை கெடுக்கிறது யாரு? ஒரு ம மனித பிறவிகள் தான். நம்ம இயற்கைக்கு மாறாக தான் விவசாயமே பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கோம். இல்ல பழமாட்டம் பழுக்கணும், அதை அது கீழே விழுந்தோன்னு தான் எடுத்து சாப்பிடணும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நம்மளால வாழ முடியாது இல்ல. அப்போ மனிதன் தன்னுடைய தேவைக்காக இயற்கையில் இயற்கையை வந்து மாற்றி தனக்கான உணவையெல்லாம் சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கான். அப்படி பார்த்தா மனிதனுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளுமே இயற்கைக்கு முரணானது தான். நீங்க அப்புறம் வேற என்ன பண்ணுவீங்க? இதை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறோம், அவ்வளவுதான். பொதுவாக இயற்கை, வயநாடு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு, இயற்கையை பாதுகாக்கணும், கனிம வளங்களை பாதுகாக்கணும் அப்படின்னு சொன்னா மனிதன் வீடு கட்டக்கூடாது. ஓலை கூட அதுவா கீழே விழுந்தாதான் எடுத்து நீங்க குடிசை போட்டுக்க முடியும், நீங்களா வெட்டக்கூடாது. அப்போ மனித சமூகமே இயற்கைக்கு எதிரான ஒரு வாழ்க்கையை, இயற்கையை அழித்து வாழக்கூடியது தான். என்ன பண்ணலாம் இப்போ மனித சமூகத்தை இப்ப என்ன பண்ண முடியும்? இருக்குல்ல, மழை பெய்யணும், ஆறு நதி எல்லாம் போய் கடல்ல சேர்க்கிறோம், திரும்பவும் மழை பெய்யணும், இது ஒரு ப்ராசஸ். இதுல அணையை கட்டி நமக்கான நீர் தேவைங்கிறது மனுஷன் மட்டும் தானே வச்சுக்கிறான், வேற எந்த உயிரினமாவது வச்சுக்குதா? அப்ப முழுக்க முழுக்க இயற்கைக்கு எதிரான செயலை தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதையும் சொல்லணும்ல.
இல்ல, திமுகவை எதிர்ப்பவங்க எல்லாமே சங்கின்னு ஒரு முத்திரை குத்துறாங்க.
அப்படி திமுகவை நோக்கி அவதூறுகளையும் ஆபாசமாக பேசுபவர்களையும் தான் நம்ம சங்கின்னு சொல்றோம். நீ விமர்சனம் பண்ணலாம், அதில் தவறு இருக்கு, பொய் இருக்குன்னா நாங்க சொல்லிடுவோம். ஆனா நீ முழுக்க முழுக்க அவதூறும் ஆபாசமும் தானே பேசிட்டு இருக்க. அந்த மேடையில அவர் என்னங்க பேசினாரு? ஆபாசமா பேசிட்டு இருக்காரு. அதுக்கு வந்து கை தட்டுகின்ற ஒரு ஜோம்பி கும்பல அவர் கட்சியில போய் சேர்றாங்க. அந்த மாதிரி ஜோம்பி கும்பலா இருக்கிறவங்க தான் நான் நாம் தமிழர் கட்சியிலேயே போய் சேர்றாங்க அப்படின்னு சொல்றேன். மிக முக்கியமாக அந்த தமிழ் தேசியம்னு சொல்லக்கூடிய கருத்தையே, அந்த ஒரு கருத்தியலையே கொச்சைப்படுத்தி வச்சிருக்கக்கூடியவன் தான் சீமான். ஜாதியை பார்த்துதான் அவங்க தமிழர்களா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறாங்க. பெண்களை கொலை செய்வதே குடிப்பெருமை கொலைன்னு சொன்ன கேவலமான ஒரு ஜென்மம் தானே வந்து சீமான். அப்போ ஜாதியை பாதுகாக்கணும், குடிப்பெருமையை பாதுகாக்கணும், அதன் பேரில் நடக்கின்ற கொலைகளை வந்து பெருமைப்படுத்துகின்ற நாம் தமிழர் கட்சியும் அதனுடைய தலைமையும். அப்ப தமிழ் தேசியம், ஜாதி அற்றவர்கள் தமிழர்கள். ஆனா நீ ஜாதியை தூக்கி பிடிச்சுக்கிட்டு அந்த தமிழ் தேசியம்ங்கிற கொள்கையை கொச்சப்படுத்திக்கிட்டு நீ சுத்திக்கிட்டு இருக்கிற. உன் கொள்கையிலயும் உனக்கு தெளிவில்லை. அப்போ உன் கொள்கையை பத்தியும் உனக்கு தெரியல, மற்ற கட்சிகளை பத்தி அவதூறும் ஆபாசமும் பேசினா உன்னை சங்கின்னு சொல்லாம வேற என்ன சொல்ல முடியும்? இதுவே ரொம்ப டீசெண்டா சொல்லிட்டு இருக்கோம் அவனை பார்த்து. அந்த மேடையில பேசுனது நீங்க கேக்குறீங்க இல்லையா? எவ்வளவு ஒரு கேவலமா பெண்களை எல்லாம் பேசி வச்சிருக்கிறாரு. அப்போ மனிதனாக இருப்பதற்கே தகுதியற்றவன் அவன், ஒரு தற்குறி ஜோம்பி. இதுல வந்து ஒரு கட்சிக்கு தலைவன் வேற சொல்லிட்டு இருக்கான். அந்த கட்சியில இருக்கக்கூடியவர்கள் சிந்தனை ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு அப்படின்னா யோசிக்கணும். இல்ல அப்படின்னா இவனே வந்து உலகம் முழுக்க ஏமாற்றி வயிறு வளர்க்குறவன். அவன் ரூபாயா கலெக்ட் பண்றதை அவன்கிட்ட இருந்து சில்லறை விழுறத பொறுக்கிறதுக்காக இருக்காங்களோ என்னவோ அப்படிதான் சொல்ல தோணும்.
இப்ப திருச்சி எஸ்பி வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. இப்ப காவல்துறை சார்ந்து அவர் பேசுறாரு இல்லையா, ஆடியோ லீக் அப்படின்ற விஷயம் வந்து பெரிய பேசுபொருளா அவர் பேசுறாரு. அதாவது ஒரு நாலஞ்சு யூடியூப் சேனல்கள் அந்த ஆடியோ லீக் குறித்து பேசினாங்க.
ஆனால் அதை வந்து பெரிய விஷயமாக அவர் எடுத்துக்கிறாரு. இப்போ உட்கட்சி பிரச்சனையை பத்தி உங்களுக்கு என்ன கவலை அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாருல. உட்கட்சி பிரச்சனையை பத்தி ஏன் மற்றவர்கள் பேச வேண்டும்? அவர் அந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை தானே. அப்போ அவர் அந்த கோபத்தில் நியாயம் இருக்கா இல்லையா?
உட்கட்சி பிரச்சனை பொதுவெளிக்கு வந்தா பேசதான் செய்வாங்க. உன் கட்சிக்குள்ளேயே அது நடந்தா நமக்கு தெரியுமா? காளியம்மால இது வரைக்கும் அவன் மனசுக்குள்ள பிசுறுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான்னு நமக்கு தெரியுமா? சிவசங்கரனா அப்படி பிசுறுன்னு நினைச்சிட்டு இருக்கான்னு நமக்கு தெரியாது இல்ல? அப்படி நினைச்சுக்கிட்டே தான் அவங்களெல்லாம் பேசியிருக்கான். அப்படி நினைச்சுக்கிட்டே தான் அவங்கள மேடையில நிக்க வைக்கும்போது ரொம்ப பெருமையாலாம் பேசுற மாதிரியெல்லாம் ஆக்ஷன் கொடுத்துருக்கோம். பொதுவெளிக்கு வந்தால் எல்லாமே விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படும். அவன் பேசினது பொதுவெளிக்கு வந்துருச்சு. இப்போ என்னன்னா, மனோரமா ஒரு படத்துல ஒரு டைலாக் சொல்லுங்க, அது சொன்னா நல்லா இருக்காது. இவன் அசிங்கமா பேசினது தப்பு இல்லையா? கட்சி தொண்டர்களை அவ-, அவமதிக்கிற மாதிரி பேசினது தப்பு இல்லையா? அதை ஏன்டா நீங்க எடுத்து பேசுறீங்கன்னு கேட்பானா. மனோரமா விசுவோட படத்துல ஒரு டைலாக் வரும், யாராவது தெரிஞ்சா எடுத்து போடுங்க. அஹ் நீ அசிங்கமா பேசுவ, ஆபாசமா பேசுவ, உன் கட்சியிலேயே உழைக்கிறவங்கள வந்து நீ பிசுறு மசுறுன்னுலாம் பேசுவ, அதை ஏன்டா இப்படி பேசுறோம்னா அது என் கு-, உட்கட்சி விவகாரம்.
இல்ல, நாங்க சேர்ந்து போ, நான் உசுருன்னு சொல்லுவேன், நான் பிசுறுன்னு சொல்லுவேன், உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கிறாருல.
இல்ல, அப்படி இல்லைல்ல. ஏதாவது ஒரு கட்சியில இப்போ ஒரு, அஹ், ஆண்கள் இருக்காங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒரு ஆஷபே என்னடா அறிவு கட்டவனே இப்படின்லாம் திட்டிப்பாங்க. ஆனா பெண்கள் எப்படி எந்த கட்சியுமே பேசாது. ஏன்னா மிக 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 ஒடுக்கப்பட்டவர்கள் பெண்கள். அப்போ அந்த பெண்கள் ஒரு பொதுவெளிக்கு வராங்க, அதுவும் ஒரு அரசியல் தேர்தல் அரசியலுக்கு வராங்கங்கும்போது பல நெருக்கடிகளை, தடைகளை, எதிர்ப்புகளை, கொடுமைகளை தாண்டி தான் பெண்கள் அந்த இடத்துக்கு வருவாங்க. ஆண்களை போல ஆண்களுக்கு ஒரு விதமான போராட்டம் இருந்தால் கூட அதை விட பல மடங்கு போராட்டம் பெண்களுக்கு இருக்கும். அப்படி வரும்பொழுது பெண்களை யாரும் அப்படி பேச மாட்டார்கள். சாதாரண ஒரு தொண்டருக்கே இருக்கக்கூடிய புரிதல் கட்சியினுடைய தலைவன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற இவனுக்கு இருக்கு இல்லையே. அது எப்படி நீங்க வந்து நான் என் கட்சிக்கு வந்து மசுருன்னு சொல்லுவேன், அப்புறம் நாங்க உசுருன்னு சொல்லுவோம்னா எப்படிங்க ஏத்துக்க முடியும்? உன் கட்சிக்காக வந்து உழைச்சிட்டு இருக்காங்கல்ல, எதிர்ப்புகளை தாண்டி பெண்கள் வரும்பொழுது நீ இப்படி பேசினா அப்போ நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கான இடம் என்னன்னு இருக்கு. நீ உன் மனசுல என்ன நினைச்சிருக்கன்னா அவங்களை பிசுறு மசுருன்ற, அப்ப அவர்களுடைய இடம் அங்க என்னவாக இருக்கும், அவர்களுடைய நிலைமை அங்க அது அந்த கட்சிக்குள்ள அவர்கள் நடத்தப்படுகின்ற விதம் என்னவாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி. இந்த விஷயம் வெளில வந்ததுக்கு பிறகு இதை நாங்க விமர்சனம் செஞ்சுதானே ஆவோம்.
vijayalakshmi விவகாரத்துக்கு பிறகுதான் எனக்கு பெண் ஆதரவாளர்கள் ஃபேன் பேஸ் கூடி இருக்குன்றாருல.
அது ரொம்ப அசிங்கமான ஒரு விஷயம் இல்லையா? ரேபிஸ்டை வந்து பெண்கள் ஆதரிக்கிறாங்கங்கிற பொருளாகுது இல்லையா? எந்த பெண்கள் வந்து ரேஸ் ரேபிஸ்டை பார்த்து அப்படியே ஒரு மயக்கம் கொள்றாங்க, ஆ அப்படின்னு புலகாங்கி தர்றாங்க, எந்த ரேபிஸ்டை வந்து பெண்கள் போய் விரும்புவாங்கன்னு நான் கேட்கிறேன். அப்போ நீ வந்து ஒரு பெண்ணுக்கு துரோகம் செய்ததை பகிரங்கமா ஒத்துக்கிட்டு இது இதுல நீ ஒரு கட்சி தலைவனாகவும் இருந்துக்கிட்டு இதுல நாங்க கட்சியில வந்து ஐம்பது பர்சன்ட் உடைய இடஒதுக்கீடு தருவோம் பெண்களுக்குன்னு சொல்லிக்கிட்டு நாங்கெல்லாம் பெண்களை மதிக்கக்கூடியவர்னு போய் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்களே. அப்ப நீ vijayalakshmi ஏமாத்துனதை நீ ஒத்துக்கிற, அதன் பிறகு எனக்கு பெண் ஃபாலோவர்ஸ் அதிகமாயிட்டாங்கன்னு சொல்றது எந்த அளவுக்கு பெண்களை அவன் கீழ்த்தரமா நினைக்கக்கூடிய ஆள் தான் சீமான். அதனால தானே வந்து கொள்ளையில அவ்வளவு பெண்கள் இருக்கும்போது உனக்கு பழகிறதுக்கு vijayalakshmi தான் கிடைச்சாலாங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் அவன் வாயிலேருந்து வருது. அதனால தானே பிசுறு அப்படின்லாம் சொல்ல முடியுது. அதனால தானே பெற்ற தாயை கூட அவன் பெற்ற தாயை கூட அவன் என்ன சொல்றான், ஏங்க சாட்டை துரைமுருகன் வந்து மற்றவங்க பிறப்பினரெல்லாம் இழிவுபடுத்தி பேசுறாரு, அப்படிங்கும்போது நீங்களும் வேணா மேடை போட்டு எங்க அம்மாவை ஆத்தா அப்பால திட்டிட்டு போங்க அப்படிங்கிறோம். அந்த வீடியோ இன்னுமே இருக்கு பாருங்க. அப்போ தன்னுடைய பெற்ற தாயையும் மதிக்காத ஒரு தருதல் அவன். அப்போ கட்சியில இருக்க பெண்களை எப்படி மதிப்பான், பொதுவெளியில இருக்கக்கூடிய பெண்களை மதி எப்படி மதிப்பான்? இவன் இவன் அரசியல், தேர்தல் அரசியல், நமக்கு பணி செய்யணும்னு வாய்ப்பு கொடுங்கன்னு கெஞ்சி கேட்கக்கூடிய நிலைமைக்கும் அவன் வந்துட்டான். அப்போ இவனெல்லாம் பொது சமூகத்திற்கு நான் வந்து உழைக்க போறேன்னு வந்தா பெண்களாகிய நாம இவனை பத்தி பேசிதானே ஆகணும், இவன் எப்படிப்பட்ட ஒரு மோசமானவன் சொல்லிதானே ஆகணும். அதனால பேசுறோம். ஃபாலோவர்ஸ் அதிகமாயிட்டாங்க. இல்ல இல்ல ஃபாலோவர்ஸ் அதிகமானன்னு சொன்னது அதை விட ஒரு பெரிய கொடுமை என்ன தெரியுமா? அவன் கட்சியில இடும்பாவனம் கார்த்திக்னு ஒருத்தன் இருக்கான். அவன் மேலேயும் இப்போ வந்து ஒரு பெண்ணை ஏமாற்றியதாக அந்த வாய்ஸ் ரெக்கார்டர் வருது. உடனே அந்த பெண் வந்து அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. அவன் ஏமாற்றியது அப்படி அவன் ஏமாற்றிட்டான், இடும்பாவனம் கார்த்திக் ஏமாற்றினான்னு சமூக வலைதளத்துல கருத்து பதிவிடப்படுது. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு அந்த பொண்ணு வந்து சொல்லுது. ஆனா இப்ப சீமான் மேடையில இருந்து என்ன பேசுறான், நான் வந்து விஜயலட்சுமி கேஸ், அதாவது விஜயலட்சுமி ஏமாற்றி விட்டேன் என்று தெரிந்த பிறகு எனக்கு வந்து பெண்கள்லாம் ஃபேன்ஸ் ஆயிட்டாங்க, எனக்கு வந்து இப்ப ரொம்ப ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு என்ன சொல்றான் கார்த்திக், அசே எல்ரா நான் உனக்கு இதை அட்வைஸ் பண்றேன், don't worry, be happy. அப்போ இடும்பாவனம் கார்த்திக்கும் ஒரு பெண்ணை ஏமாற்றிருக்கான், உன்னை ஏமாத்துறதுனால உனக்கும் வந்து இந்த விஷயம் வெளில தெரிய வந்ததுன்னா பெண்கள் இன்னும் உனக்கு வந்து ஃபேன்ஸ் அதிகமாவாங்க, ஃபாலோவர்ஸ் அதிகமாவாங்க அப்படின்னு சொல்றான்ல அவன். அப்ப நாம் தமிழர் கட்சிகளுக்குள்ள என்ன நடக்குது சார்? இப்போ இது அவங்களுடைய வீடு அப்படின்னா இங்க போய் யாரும் கேள்வி கேட்க போறது இல்லை சார். பொது வெளியில எது வந்தாலும் பேசுவோம். ஆனால் ஒரு தேர்தல் அரசியலுக்குள்ள வந்துட்டு நீ இந்த அளவுக்கு கேவலமா பேசுற, பெண்களுக்கு எதிராக இவ்வளவு பெரிய ஒரு ஜோம்பி கும்பலை வளர்த்து வைப்ப, பெண்களுக்கு எதிராக உன் மனசுக்குள்ள இவ்வளவு பெரிய வக்கர புத்தி இருக்கும் அப்படின்னு சொன்னா அப்ப கேட்காம எப்படி இருக்க முடியும்? இவன் தானே சொன்னது நித்யானந்தா வந்து வெள்ளக்கார ஃபிகருங்களோட இருக்கிறது எனக்கு வயித்தெரிச்சலா இருக்குன்னு சொன்னவன் தானே. அப்போ இவன் பொதுவெளிக்கு வரான், தேர்தல் அரசியலுக்கு வந்திருக்கிறான், அவன் கட்சியில பெண்கள் சேர்றாங்க, அவன் கூட்டத்துக்கு பெண்கள் வராங்க, நான் வந்து எனக்கு ஆட்சியை கொடுங்க இல்லைன்னா பிடிங்கி நட்டுருவேன் அப்படின்னு பேசுறான். அப்ப இவன் பொதுவெளியில் பெண்களை பார்க்கின்ற பார்வை என்னவா இருக்குங்கிறது ஒரு கேள்வி இருக்குல்ல
அதே மேடையில இரண்டு பெண்கள் ஏறி பேசுறாங்க, அவர் முதலமைச்சரா ஸ்டாலின் பார்க்க தான் போறாருன்றாங்க.
சார். மனநல பாதிப்பு அப்படிங்கிறது எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். பிஹெச்டி படிச்சவங்களுக்குள்ளேயும் இருக்கும், மனநல மருத்துவர்களுக்குள்ளேயும் மனநல பாதிப்பு இருக்கும், சாதாரண படிக்காத ஒரு சாதாரண சாமானிய உழைப்பாளிகளுக்கும் வந்து மனநல பாதிப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். அவங்களுக்கே தெரியாது நம்ம மனநல பாதிக்கப்பட்டிருக்கோம். அந்த மாதிரி தான் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய யாருக்குமே அவர்கள் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் என்பதே தெரியாமல் சீமான் பேச்சுக்கு கைத்தட்டிட்டு இருக்காங்க. நான் ஒன்னே ஒண்ணு கேட்குறேங்க, ஒரு கட்சியினுடைய தலைவன் அவன் சொல்றான் என் போன்ல வந்து பாத்தீங்கன்னா கெட்ட கெட்ட வார்த்தையா இருக்கும் அப்படிங்கிறான், எப்படி ஏத்துக்க முடியும்? ஒரு கட்சியில கடைசி கட்டத்துல இருக்கிறவங்க ஏதோ பேசிக்கிறாங்கன்னா விட்டு போயிடலாம். கட்சி தலைமை பொறுப்புல இருந்துகிட்டு நான் வந்து ஒரு பெரிய கொள்கையை வந்து நான் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்லாம் நீ பேசுற, அப்போ உன்னை கேள்வி கேட்க தானே. அது அதனாலதான் நாங்க கேள்வி கேட்கிறோம். இவ்வளவு பெரிய ஒரு ஆபாச அவதூறு ஆள் நீனு, பாலியல் வக்கர சிந்தனை பிடிச்சவன் நீனு, எங்க கட்சியை பற்றி நாங்க ஆதரிக்கக்கூடிய பட்சியை நீ அவதூறா பேசினா உன்னை சங்கின்னு தான் சொல்லுவோம், உன்னை அம்பலப்படுத்திக்கிட்டு தான் இருப்போம் அப்படின்னு சொல்றேன் நான்.
ஒரு பொது சமூகத்துக்கு இல்லை பொது வெளியில வரக்கூடிய நபர் தனிப்பட்ட முறையிலையும் ஒழுக்கமாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
தனிப்பட்ட வாழ்க்கையில் அவர்கள் எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். ஒரு பொது சமூகத்திற்கு நீ வந்துட்ட, பொது நோக்கத்திற்காக வந்துட்ட, வந்த பிறகு நீ இந்த சமூகத்திற்குரிய சில ஒழுக்கங்களை கடைபிடிச்சே ஆகணும். நீ வந்துட்டு நான் வந்து அசிங்க அசிங்கமா பேசுவேன், பெண்களை இப்படிதான் பார்ப்பேன், கொள்ளையில பொண்ணுங்களை பழக வச்சிருப்பேன், என்னோட ரேப் கேஸுக்கு கட்சி மொத்தத்தையும் கூட்டின்னு போய் நிக்க வைப்பேன் அப்படின்னு சொன்னா அது எப்படி ஏத்துக்க முடியும்? நீ பொது சமூகத்துக்கு வந்துட்ட, உன் தனிப்பட்ட வாழ்க்கையை நாங்க வந்து பேசவே இல்லை. இப்போ வரைக்கும் நான் விஜயலட்சுமி பத்தி பிரச்சனையை பத்தி நான் பேசவே இல்லை. அதை வைத்து நீ என்ன பேசுற வெளியில? ஒரு உனக்கும் ஒரு பொண்ணுக்கும் பிரச்சனை இருக்கு, அதை நீ சால்வ் பண்ணிக்கலாம், லீகலா சால்வ் பண்ற இல்ல பர்சனலா சால்வ் பண்ற, அதை வச்சுக்கிட்டு நீ வந்து என்ன பேசுற வெளியில? கொள்ளையில இருக்கிற பல பெண்கள் இருக்கு பழகிறதுக்குன்னு சொன்னா அப்ப நான் கேள்வி கேட்பேன்ல உன்னை, அது தவறு இல்லையா? அது எப்படி நீ பெண்களை பேசுவேன்னு நான் கேட்பேன்ல. அப்போ ஆஹ் பொது நோக்கத்திற்காக வர வருபவங்க ஒரு குறிப்பிட்ட ஒழுக்கத்தை கண்டிப்பா கடைபிடிச்சே ஆகணும். அதுவும் பெண்கள் சார்ந்த விஷயத்துல நீங்க என்னங்க பண்ணிட முடியும்? நீங்க ஒரு பொது நோக்கத்துக்காக வரீங்க, தேர்தல் அரசியல்ல நிக்க வரீங்க, நீங்க என்ன பண்ணுவீங்க? பூமியை அப்படியே இயற்கையெல்லாம் மறுபடியும் பேக் டு the pavilion மாதிரி முன்னாடி இருந்த நாளைக்கு கொண்டு வந்து வருவீங்களா? இல்ல எங்க இருக்க முடியாதுன்னா வேற்று கிரகத்துல போய் நீங்க இது பண்ணிடுவீங்களா? பெருசா மாற்றம் இங்க என்ன பண்ண முடியும்? மனுஷனுக்கு தேவையான அடிப்படை தேவைகள் இருக்கு இல்லையா? உணவு, உடை, இருப்பிடம், அதுல உங்களுக்கு சுயமரியாதை இருக்கு, உரிமைகள் இருக்கு, சட்டங்கள் இருக்கு, சுதந்திரங்கள் இருக்கு. இதையெல்லாம் பெற்றுத்தரணும். பெரிய சூப்பர்மேன் மாதிரி பவர்லாம் இங்க யாருக்கும் கிடையாது, எல்லாரும் சாமானிய மனிதர்கள் தான். அப்ப இதை பண்றதுக்கு நீ வரணும்னா உனக்கு ஒரு ஒரு ஓரளவு உனக்கு வந்து ஒரு ஒரு இது குவாலிஃபிகேஷன் இருக்கணும்ல. நீ பெண்களையே தரம், பெண்களையே அப்படின்னு நான் சொல்றது வந்து உண்மையாகவே பெண்கள் இல்லை அப்படின்னா இந்த சமூகமும் குடும்பமும் அன்பேலன்ஸ்டா தான் இருக்கும். ஆனா அவர்களை நீங்க வந்து ரொம்ப ரொம்ப அடிமையா நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படிப்பட்ட ஒரு பாலினத்தை வந்து நீ இவ்வளவு கேவலமா பேசுவேன் அப்படின்னா உன்னை அம்பலப்படுத்தி தான் ஆகணும். நீ எப்படிப்பட்டவங்கிறத சொல்லிதான் ஆகணும்.
இல்லை, இந்த பேச்சுக்கள்னால சமூகத்துல ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும், அது கட்சிக்கும் அவப்பெயரை ஏற்படுத்தும், தனக்கும் அவப்பெயரை ஏற்படுத்தும்னு சீமானுக்கு தெரியாதா?
தெரியும். ஆனா ஒரு கட்சி வச்சிருக்கோம், இந்த சமூகத்திற்கு உழைக்கிறதுக்காக வந்திருக்கோம், நம்ம வந்து தேர்தல் அரசியல்ல நிக்கிறோம், மக்கள் நம்மளை பார்ப்பாங்க, நம்ம சொல்ற கருத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணுவாங்க, அதுல விமர்சனம் பண்ணுவாங்க, நாளைக்கு அவங்க கிட்ட ஓட்டு போய் கேட்கணும், அந்த ஓட்டு போடுறதுக்குரிய தகுதியை நம்ம வந்து வளர்த்துக்கணும், நம்ம கட்சி வின் பண்ணணும் அப்படிங்கிற சிந்தனை இருந்திருந்தா தானே அவன் வந்து இதை பத்தி எல்லாம் யோசிக்கணும். அவனுக்கு அந்த சிந்தனை கிடையாது. அவன் தான் சொல் நான் தான் சொல்றேனே, அதிமுக பிடிக்கல திமுக போடுவாங்க, திமுக பிடிக்காதவங்க அதிமுக போடுவாங்க, அதிமுகவும் பிடிக்கல திமுகவும் பிடிக்கல, ஆனா பாஜக வந்து மதவெறி கட்சிங்கிறனால அவனுக்கும் நான் ஓட்டு போட மாட்டேன். எனக்கு ஒரு ஆப்ஷன் வேணும். இவர்கள் யாருமே வேண்டாம்னு இருக்கக்கூடிய ஒரு வெறுப்பு சிந்தனையில் இருக்கக்கூடிய, நான் வெறுப்பு சிந்தனைன்னு தான் சொல்லுவேன்.
ஏன்னா எந்த கட்சியை சூஸ் பண்ணணும் அப்படின்னா அவங்களுடைய சட்டத்திட்டங்கள், பர்ஃபார்மன்ஸ் எல்லாத்தையும் பார்ப்பாங்க. எனக்கு யாருமே வேண்டாம், நான் வெறுப்பில் இருக்கிறேன், எனக்கு வேற ஒரு ஆல்டர்னேட் சோர்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்க மட்டும்தான் அவனுக்கு ஓட்டு போடுவாங்க. இவனுக்கு ஓட்டு போடுறதெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சி, சீமான், இல்லை அவன் வந்து ஒரு தமிழ் தேசியத்தை அமைக்க போகிறான். தமிழ் தேசியங்கிறதுனா என்ன, ஜாதியே இல்லாதது, இந்திய ஒன்றியத்துலேருந்து விடுதலை பெற வேண்டியது. அந்த கருத்தெல்லாம் அவனே சொல்ல மாட்டான். அவன் பேசுறது எல்லாமே வேற. தமிழ் தேசியம்ங்கிற பேர்ல உளறது உளறிக்கிட்டு தான் இருக்கான். அந்த கருத்துக்காக கூட மக்கள் அவனுக்கு ஓட்டு போடலை. எனக்கு இருக்கிற கட்சி எதுவுமே வேண்டாம், நான் யாருக்காவது ஒருத்தருக்கு போடணும்னு சூஸ் பண்ணக்கூடிய ஒரு சப்ஸ்டியூட்டாக தான் சீமானை வச்சிருக்கிறாங்க. அந்த இடத்துல நின்றுக்கிட்டு அதான் ஆடியோ வந்துச்சேங்க, அவன் கூடயே சுத்தினவங்க தான் சொல்லிட்டாங்களே, ஓட்டு பிரிப்பதற்காக மாத்தி மாத்தி கட்சிக்கிட்ட இருந்து காசு வாங்கி பிழைப்பை நடத்தி கொண்டிருக்கின்ற ஒருவன் அவன் எப்படிப்பட்ட போலி ஆசாமி அப்படிங்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளா எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இவன் தமிழ் தமிழ்னு சொல்லிக்கிட்டு சமஸ்கிருத மந்திரத்துக்கு வாயை பொளந்து நின்றுகிட்டு இருந்தாங்க. தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு தன்னுடைய இரண்டு பிள்ளைகளையும் ஆங்கில வழி கல்வியில், அதுவும் அமெரிக்க ஏகாதிபத்தியத்தினுடைய பள்ளியில் போய் சேர்த்துக்கிட்டு இங்கு மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்ற ஒரு ஃப்ராடு.
நன்றி.